தமிழ்நாட்டிலுள்ள அனைத்து மாணவர்களும் உயர்கல்வி பயில வேண்டும் என்ற நோக்கத்தில் கல்வி சார்ந்த பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாணவர்கள் உயர்கல்வி கற்பதற்கு ஏதுவாக அனைவருக்கும் கல்விக் கடன் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழகம் முழுவதும் மாபெரும் கல்விக் கடன் முகாம்களை நடத்த வேண்டும் என தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் நீலகிரி மாவட்டம் உதகை ஜே எஸ் எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி இணைந்து கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மாபெரும் கல்விக் கடன் முகாம் நடைபெற்றது. இம்முகாமை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து வங்கிகளின் கடன் திட்டங்கள் குறித்து மாணவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் கடன் வாங்குவதற்கான புரிதல் குறித்த விழிப்புணர்வை மாணவர்களிடம் ஏற்படுத்துவதற்காகவும் இந்த கல்விக் கடன் முகாம் நடத்தப்படுகிறது எனவும், ஆன்லைன் மூலம் சுலபமாக விண்ணப்பிக்கும் முறைகள் மற்றும் திட்டங்களை நேரில் மாணவர்கள் தெரிந்து கொள்வதற்காகவும், சேமிப்பு மற்றும் கடன் பற்றிய புரிதல் கல்லூரியில் படிக்கும் மாணவர்களிடம் ஏற்படுத்துவதற்காகவும் இந்த முகாம் நடத்தப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டது. இந்த முகாமில் ஜே எஸ் எஸ் கல்லூரியின் முதல்வர் தனபால் மற்றும் பல்வேறு வங்கிகளின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
So I heard that we have students from uh, various other states as well, other than Tamil Nadu here, who are gathered here. I just also got the information that there are around ten banks, people from ten banks who are sitting here to help you out in uh, availing the educational loan facilities uh, so that you can proceed further and uh, achieve your dreams or pursuing your higher education. I know many of you, uh, we've also identified two nodal officers or two nodal, uh, we have the two nodal students who had come for training to the collectorate earlier in the crowd.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.